வணக்கம். தமிழக வெற்றி கழக மாநாடு குறித்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் ஒரு முக்கிய அறிவிப்பினை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரமானது கிடைத்திருப்பதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் அவர்கள் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் இந்த நிகழ்வினை தற்பொழுது அவர்கள் கொண்டாடி வரக்கூடிய காட்சிகளை நாம் தமிழகம் முழுவதும் பார்த்து வருகிறோம். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கடலூரில் இருக்கக்கூடிய அவர் ஒரு கோவிலில் சாமி கும்பிட்டு விட்டு தற்பொழுது அங்கு அபிஷேக ஆராதனைகள் முடித்துவிட்டு தற்பொழுது அவர் இனிப்புகளை வழங்கி வருகிறார். இது குறித்த ஒரு அறிவிப்பினை தற்பொழுது நடிகர் விஜய் அவர்கள் ட்விட்டர் இணையதளம் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அடிப்படை கோட்பாட்டோடு நாம் அரசியலை அணுகுவதும் ஒருவித கொள்கை கொண்டாட்டமே. எனினும் முழுமையான கொண்டாட்டத்திற்காகவும் அரசியல் கட்சிக்கான சட்டப்பூர்வ பதிவுக்காமே நாம் இதுவரை காத்திருந்தோம். தற்பொழுது இதற்கான அனுமதி கிடைத்திருப்பதாக அந்த அறிக்கையின் வாயிலாக கிடைத்திருந்தார். குறிப்பாக கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தமிழக வெற்றி கழகம் மாறியிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வ அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலுமே கூட நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த அரசியல் கட்சிக்கான அந்த அங்கீகாரம் எப்பொழுது கிடைக்கும் என்று நடிகர் விஜயின் ரசிகர்கள் மட்டுமல்லாது அவருடைய தொண்டர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். இன்றைய தினம் சரியாக 11 மணி அளவில் வந்து பார்த்தோம்னால் இதற்கான அந்த அறிவிப்பினை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று திசைகளை வெல்லப்போவதற்கு முன்னறிவிப்பாக இப்போது முதல் கதவு நமக்காக திறந்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை வெல்லும் அந்த திசைகளை வெல்லப்போவதற்கான முதல் கதவானது தற்பொழுது திறந்திருப்பதாக தற்பொழுது அறிவித்திருக்கிறார். நமது கழகத்தின் கொள்கை பிரகடனமான முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கி இருக்கிறது. அதற்கான அறிவிப்புகள் வரும், அதுவரை காத்திருங்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது காவல்துறையினர் மற்றும் தமிழக வெற்றி கழகம் இடையே அந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. அவர்கள் 21 கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் அது குறித்து பார்த்தோமேனால் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்திருந்தார். இன்னும் ஒரு சில கேள்விகளுக்கு காவல்துறை தரப்பில் பதில் கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனை முடிந்ததற்கு பின்பு தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டிற்கான தேதி, அதாவது வரக்கூடிய செப்டம்பர் 23 பார்த்தோமேனால் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இதற்கான அறிவிப்பானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான பணிகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் முன்னெடுத்து வருகின்றனர். தடைகளை தகர்த்தெறிந்து கொடி உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி தமிழக மக்களுக்கான தலையாக அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம், வெற்றி கொடியேந்தி மக்களை சந்திப்போம், வாகை சூடுவோம் என்றும் அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தினை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் தனித்த சின்னத்தில் தான் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வாகை மலர் அந்த சின்னத்தில் போட்டியிடுவதற்கான அந்த வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டாரோ அதே போன்று நடிகர் விஜய் அவர்கள் அவரது கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வாகை மலர், அதாவது வெற்றிக்கான அந்த மலரை தன்னுடைய கட்சி சின்னமாக கேட்டு பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகளை, அதாவது சின்னத்தை பெறுவதற்குரிய அந்த பணிகளும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவு, அதாவது சட்டப்பிரிவு நிர்வாகிகள் மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், அதே போன்று மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் பட்டாசுகளை வெடித்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே விஜய் அவர்கள் இது போன்ற முக்கிய அறிவிப்புகளை ட்விட்டர் வாயிலாக தான் வெளியிட்டு வருகிறார். இன்னும் அவர் நேரடியாக தோன்றி மக்களை சந்திக்க இன்னும் நாட்கள் இல்லை. அதே போன்று முழுமையான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பும் இதுவரை நடத்தப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதற்கான அனைத்து விடைகளுக்கும் வரக்கூடிய முதல் மாநில மாநாட்டில் அவர் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை அறிவித்து பத்திரிகையாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இன்னுமே கூட பார்த்தோமேனால் அவர் தனது கட்சி அறிவிப்பினையும் ட்விட்டரில் தான் தெரிவித்திருந்தார். தற்பொழுது தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தினையும் இணையதளம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கட்சி கொடியேற்ற நிகழ்விற்கு மட்டும்தான் அவர் கட்சி அலுவலகம் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு வந்திருந்தார். தற்பொழுது அவர் அந்த முதல் மாநாட்டில் நேரடியாக பங்கு பெறுவதற்கும் அவர் ஒரு 100 அடிக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த கட்சி கொடியினை ஏற்றுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகள் தற்பொழுது துவங்கி இருக்கின்றன. கட்சியினை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தவெக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். விறுவிறுப்பான அந்த பணிகளை முன்னெடுப்பதற்கும் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். சட்டமன்ற தேர்தலுக்கான நேரம் காலம் இன்னும் குறுகிய காலம்தான் இருக்கிறது. குறிப்பாக 1.5 வருஷம் மட்டுமே இருக்கக்கூடியது. இதனால் பணிகளை வேகமாக முன்னெடுக்க வேண்டும். முதல் மாநில மாநாடு தான் விக்கிரவாண்டியில் நடைபெறுகிறது. அடுத்தடுத்த கட்டமாக மதுரை, திருநெல்வேலி, திருச்சி உள்ளிட்ட மண்டல மாநாடுகள் அடுத்தடுத்து நடைபெறுவதற்கான அந்த அறிவிப்புகளும் இருக்கும். அதே போன்று மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களையும் தொண்டர்களையும் அவர் சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.